மனதிற்கு இனியவன் லட்சுமி ராஜரத்னம். ராமநாமத்தையே நாம சங்கீர்த்தனமாக சொல்லலாம். ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்று சொல்லலாமே. இசைக்கு மயங்காத தெய்வம் எது, ஏது, எங்கே இருக்கிறது? யுகங்கள் 4. கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் எனப்படும். நாம் இருப்பது கலியுகத்தில். கிருதயுகத்தில் ஞானத்தினால் முக்தி கிடைத்தது. திரேதாயுகத்தில் தானத்தினால் முக்தி கிடைத்தது. துவாபர யுகத்தில் யாகத்தினால் முக்தி கிடைத்தது. கலியுகத்தில் பக்தி என்று சொல்லப்படும் நிலையில் பகவானின் நாமத்தை ராகத்தோடு இசைப்பது மட்டுமின்றி விடாமல் இசைப்பதுவும் ஆகும். கற்பார் ராமபிரானை அல்லால் மற்றும் கற்பாரோ புற்பா முதலா புல்லெறும்பாதி ஒன்றின்றியே நற்பால் அயோத்தியில் வாழும் சராசரம் முற்றவும் நற்பாலும் குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுனே என்பது நம்மாழ்வாரின் திருவாக்கு. அவதாரங்களிலே ராம அவதாரம் மிக சிறந்தது. காக்கும் கடவுளான பரம்பொருள் பூமியில் இருக்கும் ஆருயிர்களுக்கும் அபயமளிக்கும் வரதனாக ராமனாக அவதாரம் செய்கிறார். ராம அவதாரத்தில் எல்லா நற்குணங்களையும் கொண்டு ராமன் விளங்குகிறார். ராமன் ஏழை எளியார்களுக்கு மட்டுமல்ல, பகைவனுக்கும் அருள் புரியும் பரம தயாநிதியாவார். ராமபிரான் ரகு வம்சத்தில் தோன்றியதால் ராகவன் என்று அழைக்கிறோம். கோமான் ராகவன் என்று அருணகிரிநாதர் பெருமான் ராமனை தன் திருப்புகழில் அழைத்து மகிழ்கிறார். ராமன் காகுத்த மரபினன் என்பதால் காகுத்தன் என்றும், தசரத புத்திரன் என்பதால் தசரதி என்றும் அழைக்கப்படுகிறான். இவை அவருடைய மரபின் அழைப்பாகும். அயோத்தியை ஆண்ட தசரத சக்கரவர்த்திக்கு குழந்தைகள் இல்லை. மன்னர்களுக்கு தங்களுக்கு பின்னர் நாட்டையாள நிச்சயம் ஆண் வாரிசு வேண்டும். தசரதன் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தான். யாகத்திலிருந்து ஒரு புண்ணிய புருஷன் எழுந்து ஒரு பாயாச பாத்திரத்தை கொடுத்தான். கௌசல்யா ஒரு பாதி எடுத்துக்கொண்டாள், இன்னொரு பாதி கைகேயி எடுத்துக்கொண்டாள். இருவரும் தங்கள் பங்குகளில் பாதி பாதியை சுமித்ரைக்கு தந்தார்கள்.
கௌசல்யாவுக்கு ராமனும் கைகேயிக்கு பரதனும், இரண்டு பங்கு பாயாசத்தை பெற்ற சுமித்திரைக்கு லட்சுமணனும் சத்ருக்கனனும் பிறக்கிறார்கள். மேடமாமதி திதி நவமி மீன் களை நீடு வரு மாலை கற்கடகம் நிதிசேர் ஓடமா களிறன்னான் உதய ராசிகொள் நாடனே காதசர் நால்வர் உச்சனரே என்கிறார் கம்பர். புனர்பூசத்தில் ஸ்ரீராமனும் பூசத்தில் பரதனும் ஆயில்யத்தில் லட்சுமணனும் மகத்தில் சத்ருக்கனும் பிறந்தார்கள். ஸ்ரீராமனுக்கு ராமன் என்று வசிஷ்டர் பெயர் சூட்டுகிறார். கரா மலைய தளர் கை கரி எய்தே அரா அணையில் துயில்வோய் என அந்நாள் விராவி அளித்தருள் மெய்ப்பொருள்கே ராமன் என பெயர் ஈர்த்தனன் அன்றே என்கிறார் கம்பர். ஸ்ரீராமனுடைய அவதாரத்தை பரிபூரணமாக ஆக்குவதற்கே சீதா பிராட்டியாக அலைமகள் ஜனக குல சுந்தரியாக அவதாரம் செய்தாள். காவியம் என்னவோ ராமாயணம்தான். ஆனால் வால்மீகி சீதாயா சரிதம் என்று கூறுகிறார். ராமனை பற்றி நினைக்கும் பொழுது ஒரு சொல், ஒரு வில், ஒரு பத்தினி என்பதுதான் நினைவுக்கு வரும். ஒரு சொல் என்னும் பொழுது அறவழி நடப்போன் ராமன் என்ற வகையில் மூத்தோர் சொன்ன சொல்லையும் ஏற்பவன் என்று கொள்ளலாம். பட்டாபிஷேகம் நடைபெறப் போகிறது தனக்கு என்ற பொழுது அவன் பெரிதாக ஒன்றும் மகிழாமல் இயல்பாக ஏற்றுக்கொண்டான். ஆனால் காட்டுக்குப் போ என்ற சிற்றன்னை கூறியது இயல்புக்கு மாறான கொடுமையான சொல். அதையும் ராமன் இயல்பாக முக மாறுபாடு காட்டாமல் ஏற்றுக்கொண்டான். இதைத்தான் கம்பன் சித்திரத்தில் அலர்ந்த செந்தாமரையை போன்றது என்கிறார். ஓவியத்தில் அலர்ந்த செந்தாமரை எப்படி முக மாறுபாட்டை காட்டாதோ அதேபோல் நடந்த இன்ப துன்ப நிகழ்ச்சிகளும் ராமனை பாதிக்கவில்லை என்பதாகும். ஸ்ரீராமன் சிறுவனாக இருக்கும் பொழுது விஸ்வாமித்திர மகரிஷி அயோத்திக்கு வந்து தான் செய்யும் வேள்வியை காக்க ஸ்ரீ ராமனை அனுப்பும்படி தசரத சக்கரவர்த்தியிடம் கேட்கிறார். ஸ்ரீராமன் மேல் உயிரையே வைத்திருக்கும் தசரதர் மிகவும் யோசிக்கிறார். வசிஷ்டர் தான் ஸ்ரீராமனை விஸ்வாமித்திரருடன் அனுப்பும்படி தசரதனுக்கு எடுத்துரைக்கிறார். நன்றி, வணக்கம்.